நெஞ்சில் குடியிருக்கும் அன்பருக்கு நான் இருக்கும், நெஞ்சில் குடியிருக்கும் அன்பருக்கு நான் இருக்கும் நிலைமை என்னவென்று தெரியுமா? கருத்தை புரிந்து கொள்ள முடியுமா? என் கருத்தை புரிந்து கொள்ள முடியுமா? கண்ணில் குடியிருக்கும் காதலிக்கு நான் இருக்கும், கண்ணில் குடியிருக்கும் காதலிக்கு நான் இருக்கும் கவனம் என்னவென்று தெரியுமா? கருத்தை புரிந்து கொள்ள முடியுமா? என் கருத்தை புரிந்து கொள்ள முடியுமா? மலர்கொடி தலையாட்ட மரக்கிளையும் கை நீட்ட, மலர்கொடி தலையாட்ட மரக்கிளையும் கை நீ, கிளையில் கொடியிணையும் படியானதும் ஏனோ, கிளையில் கொடியிணையும் படியானதும் ஏனோ. இயற்கை வளர்ச்சி முறை இளமை செய்யும் கிளர்ச்சி இவை, இயற்கையின் வளர்ச்சி முறை இளமை செய்யும் கிளர்ச்சி இவை. ஏனென்று நீ கேட்டால் யான் அறிவேனோ, ஏனென்று நீ கேட்டால் யான் அறிவேனோ. நெஞ்சில் குடியிருக்கும் அன்பருக்கு நான் இருக்கும் நிலைமை என்னவென்று தெரியுமா? கருத்தை புரிந்து கொள்ள முடியுமா? என் கருத்தை புரிந்து கொள்ள முடியுமா? கண்ணில் குடியிருக்கும் காதலிக்கு நான் இருக்கும், கண்ணில் குடியிருக்கும் காதலிக்கு நான் இருக்கும் கவனம் என்னவென்று தெரியுமா? கருத்தை புரிந்து கொள்ள முடியுமா? என் கருத்தை புரிந்து கொள்ள.
இரும்புதிரை என்ற படத்தில் 1960ஆம் ஆண்டு T.M. Soundararajan, P. Leela அவர்கள் பாடியிருக்கிறார்கள். நெஞ்சில் குடியிருக்கும் அன்பருக்கு நான் இருக்கும் நிலைமை என்னவென்று தெரியுமா? அதாவது ஒரு ஏக்கம், காதல் ஏக்கம் என்பது போல வரும் பாடல். கண்ணில் குடியிருக்கும் காதலிக்கு நான் இருக்கும் கவனம் என்ன என்று தெரியுமா? இவங்க கேட்கறதுனால அவர் வந்து என்னோட ஏக்கம் இன்னும் எவ்வளோ அதிகமாக இருக்குன்னு உனக்கு தெரியுமா என் பெண்ணே அப்படி சொல்கிறாரு. என்றும் பேசாத தென்றல், தென்றல் காற்று வந்து பேசாதானா இப்போ வந்து அது வந்து காதில் வந்து பேசுகிற மாதிரி இருக்கான். அந்த மாதிரி ஒரு அழகான உவமை சொல்கிறாங்க. மலர்கொடி, அப்படி தென்றல் நிறைய வீசும் பொழுது கொடி ஆடும் இல்லைங்களா? மலர்கொடி தலையாட்ட இந்த பெண், மரக்கிளையும் கை நீட்ட. நீ சம்மதம்னு சொன்னதுக்கப்புறம் நான் எப்படி வெயிட் பண்ணுவேன் அந்த மரக்கிளை, அப்போ வந்து நான் வந்து உனக்கு இருக்கேன் என்று கை நீட்ட.
அது போன்று உவமை சொல்கிறாங்க. கிளையில் கொடி இணையும்படி ஆனது. அந்த இணைவு என்னும் காதல் இன்பத்தை வந்து அவங்க இமேஜின் பண்ணுற மாதிரி எழுதியிருக்கிறாரு கவிஞர். ஸோ கிளையில் கொடி இணையும்படி ஆனதும் ஏனோ, இது வந்து இயற்கையாக நடக்குது. இயற்கையின் வளர்ச்சி முறை இளமை செய்யும் கிளர்ச்சி. இந்த இளமையான இந்த தருணத்தில் நான் உன்னை விரும்புவது, நான் உன்னை நினைப்பது, அதை யாராலையும் தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி காதலனும் காதலியும் ரொம்ப அழகாக இமேஜின் பண்ணும் இந்த பாடல் வந்து சூப்பர் ஹிட் சாங் அந்த காலத்தில். அதை உங்களுக்கு.